Kayakalpa T V நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். தொடர்ந்து பல நல்ல விஷயங்களை நாம் காயக்கல்ப டிவி நேயர்களுக்காக வழங்கிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆஹா ஓஹோன்னு அப்படி ஒரு மலையில் இருக்கிறோம். அங்கே பாருங்கள், <laughs> மலை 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 மலை. அதாவது குன்று இருக்கிற இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் அப்படின்னு சொல்லுவாருங்க. அது எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த மலையில் தாங்க நாம் இருக்கிறோம். பாசனப்பள்ளி அப்படிங்கிற ஒரு ஊர். இது எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆம்பூர்லேருந்து பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு அஞ்சாவது கிலோமீட்டரில் இந்த பாசனப்பள்ளி இருக்குது. அங்கே வந்து நம்மளுடைய இங்கே கோயில் பூஜையை வந்து கோதாண்டராமன் இருக்கிறாங்க. நல்ல மனிதர், அற்புதமான மனிதர். இந்த மலையில் வந்து சித்தர்கள், மகான்கள், யானைகள்லாம் வந்து சாமி கும்பிட்டதாக ஒரு ஐதீகம் இருக்குது. சமீபத்தில் இப்போ வரக்கூடிய ஆடி மாதத்தில் கூட இங்கே விழா நடக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இருந்தாலும் இந்த இடத்துல இவ்வளோ ஒரு ரம்மியமாக அமைதியாக இருந்து இந்த வீடியோவை போடுறோம். மக்கள் அனைவரும் யாராவது பயணம் செய்கிறப்ப இந்த பகுதி வந்தீங்கன்னா இந்த முருகனையும் சமேதரராக இருக்கிறார் வள்ளி தேவயானையோட, இவரையும் நீங்கள் தரிசனம் பண்ணலாம். பாசனப்பள்ளி ஆம்பூர் பஸ் ஸ்டாப்லேருந்து அஞ்சாவது கிலோமீட்டரில் இருக்குது. வர்றவங்க பயன்படுத்திக்கங்க. ஓகே, இப்போ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னாக்க, நம்மளுடைய மாதந்தோறும் நடக்கக்கூடிய அமாவாசை வைத்திய கேம்ப், அரிப்பு, தடிப்பு, அலர்ச்சி, சொரியாசிஸ், படர்தாமரை, ஆரம்ப நிலையில் இருக்கக்கூடிய வெண்புள்ளி மற்றும் கக்கூஸ் படை போன்ற அனைத்து விதமான தோல் வியாதிகளும் ஸ்கின் டிசீஸ்களும் சொரியாசிஸ்களும் பூரணமாக தீர்க்கிற ஒரே மருந்து அமாவாசை பச்சிலை கஷாயம். இந்த பச்சிலை கஷாயம் எங்கே தருகிறோம் என்று சொல்லி கேட்டீங்க அப்படின்னாக்க, திருப்பூர் மாவட்டத்திலே அவினாசி, அவினாசிக்கு அருகே இருக்கக்கூடிய திருமுருகன் பூண்டி, இங்கே தான் வந்து இதை வந்து நாம் கொடுத்துட்ருக்குறோம். அதே போல் வந்து இப்போ வரக்கூடிய காலங்களில் பௌர்ணமி அன்னைக்கு சென்னையிலையும் பெங்களூர்லேயும் கொடுக்கறதுக்கு இது ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். யாருக்கெல்லாம் வந்து தோல் வியாதி சொரியாசிஸ் இருக்குதோ அவங்க எல்லாம் தொடர்பு கொண்டு நீங்கள் சென்னையிலையும் அல்லது பெங்களூர்லேயும் இந்த பௌர்ணமி தோறும் நீங்கள் இந்த மருந்துகளை பெறலாம். இப்போதைக்கு அமாவாசை அமாவாசைக்கு திருப்பூரில் கொடுத்துட்ருக்குறோம், பயன்படுத்துங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம்.